அனைவருக்கும் 2056ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நடைமுறையில் உள்ள தமிழ் ஆண்டுகளின் பெயர்கள் தமிழில் இல்லை என்பதாலும், அது பற்சக்கர முறையில் உள்ளதாலும், அதனால் வரலாற்றை அறிய தடையாக உள்ளதாலும், தமிழ் ஆண்டுகள் பற்றிய கதை தமிழனுக்கு இழிவு தருவதாக உள்ளதாலும், தமிழுக்கு தொடர் ஆண்டு தேவை என உணர்ந்த தமிழ் அறிஞர்கள், சான்றோர்கள், புலவர்கள் 1921ஆம் ஆண்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ் கடல் மறைமலை அடிகள் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பெருமக்கள் கூடி ஆராய்ந்தார்கள். திருவள்ளுவர் பெயரில் தொடர் ஆண்டு பின்பற்றுவது, அதையே தமிழ் ஆண்டு என கொள்வது. திருவள்ளுவரின் காலம் கிமு 31. தமிழ் புத்தாண்டு தொடக்கம் தை மாதம் முதல் நாள் என்று முடிவு செய்தார்கள். திருவள்ளுவர் ஆண்டுக்கு முதல் மாதம் தை, இறுதி மாதம் மார்கழி. புத்தாண்டு தொடக்கம் தை முதல் நாள். கிழமைகள் வழக்கில் உள்ளவை. ஆங்கில ஆண்டுடன் 31ஐ கூட்டினால் வருவது திருவள்ளுவர் ஆண்டு. தமிழ்நாடு அரசு இதை ஏற்று 1971 முதல் நடைமுறைப்படுத்தி வருகிறது. தமிழ் மொழி அடையாளம், தமிழ் இன அடையாளம், தமிழ்நாடு அடையாளம் உள்ளது. ஆனால் தமிழ் கால அடையாளம் இல்லை. இந்த குறையை திருவள்ளுவர் ஆண்டு முறை அகற்றியுள்ளது. எனவே திருவள்ளுவர் ஆண்டை தமிழ்கால தொடர் ஆண்டாக அனைவரும் வாழ்வில், வழக்கில், வரலாற்றில் பின்பற்றி பரப்புமாறு அன்புடன் வேண்டுகிறோம். தொண்டறச் செம்மல் துண்டறிக்கை நாயகன் ஐயா ஐவர்வழி வேம்பையன் அவர்கள் தமிழ் நாட்காட்டி அட்டை அச்சிட்டு திருவள்ளுவர் ஆண்டு முறையை தமிழகத்திலும் உலகிலும் வாழும் தமிழர்களிடையே பரப்பியவர். 1973ஆம் ஆண்டு 200 தமிழ் நாட்காட்டி அட்டை அச்சிட்டு தொடங்கிய அந்த பணி 2013ஆம் ஆண்டு 50,000 அட்டை அச்சிடும் அளவிற்கு உயர்த்தி தனி ஒருவராக சாதனை புரிந்தவர். ஒவ்வொரு ஆண்டும் மறைமலை நகரில் பொங்கல் பெருவிழா எடுத்து அவ்விழாவில் அரசியல் தலைவர்கள், புலவர்கள் என பலரை அழைத்து மறைந்த தமிழக தலைவர்கள், புலவர்கள் ஆகியோர்களின் பெருமைகளை, தியாகத்தையும் தொண்டையும் தொண்டறிக்கையாக வெளியிட்டு பரப்பியவர் மரியாதைக்குரிய மறைந்த தொண்டரச்செம்மல் ஐவர் வழி வா வேம்பையன் அவர்கள். இந்த நன்னாளில் அவரை நினைவு கூர்ந்து போற்றி வணங்குகிறேன். நன்றி.